Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு, தேடல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி கிடைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த பொங்கல் ஆரோக்கியமான செல்வ வளத்தோட கூடிய பொங்கலாக அமைவதற்கு நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிப்போம். பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சீரும் சிறப்புமாக பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு, தேடல்களுக்கு, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு எதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறல்லேருந்து தான் எடுக்கிறோம். இது வந்து வேல் தொகுப்புன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேல் தொகுப்பு அப்படிங்கிறது பாடல் வந்து பாவில் ஆரம்பித்து லேவில் முடியும். அப்போ இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, பலே பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பலே அப்படின்னாலே ஒரு நம்ம சந்தோஷமாக சொல்லக்கூடியது இல்லைங்களா? அப்போ இந்த பாடல்களை சொன்னோம் அப்படின்னா நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது தான் முதல்ல வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது என்ன பாடல் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பனைக்கமுக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடுநீ களத்துமுலை தெறிக்க வரமாகும். இதுதான் அந்த பாடல். இது வந்து நீங்கள் தினமும் 6 முறை சொல்லுங்கள் முருகப்பெருமானை நினச்சி. இதுக்குரிய அர்த்தத்தை சொல்கிறேன் பாருங்கள். பனைக்கை அப்படின்னா பனை மரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகப்படம் அப்படின்னா முகத்தில் நிறைய சித்திர வேலைப்பாடுகள்லாம் செஞ்சுருக்கிறது. கரட மதம் அப்படின்னா 2 கபால மத நீர். தவளைனா வெண்ணிறம். கசம்னா ஐராவதம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு. இங்கே கடவுள் அப்படின்னு சொல்லப்படுறது ஐராவதத்தை வாகனமாக கொண்ட இந்திரன். பதத்து இடு அப்படின்னா கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சூரபத்மன் இந்திரனை பிடிச்சிக்கிறார். பிடிச்சிக்கிட்டு 2 கால்லையும் விலங்கு போட்டுடுறார். அவருடைய இந்திர பதவியையும் பறிச்சுக்கிறார். அப்போ நம்ம இழந்தது எல்லாத்தையும் திரும்பி கொடுக்கறதுக்குரிய அருமையான பாடல் இந்த பாடல். இந்திரன் என்ன செய்யறாருன்னா, சேனாதிபதியான தமிழ் கடவுளான முருகப்பெருமான வேண்டார். முருகப்பெருமான் ஒரே ஒரு அடியிலேயே அந்த விலங்கை தெறிக்க விடுறார். நம்ம சொல்கிறோம்ல, தெறிக்க வரமாகும். அது உடஞ்சிருது, அது ரெண்டா பிளந்துக்கிட்டு போயிடுது. அப்போ இந்திரனுக்கு திரும்ப அவருடைய பதவியும் கிடைச்சிடுச்சு, அவருக்கு திரும்ப அவருடைய வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிடுச்சு, அவருடைய பிரச்சனைக்கு தீர்வும் கிடைச்சிடுச்சு. அதே தான் நம்மளும் இங்கே சொல்கிறது, நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய தேடல்களுக்கு தீர்வு வேணும், கேள்விகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு விடை கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஒருத்தருக்கு நோய் இருக்கலாம், எந்த டாக்டரை பார்க்கறதுன்னு தெரியாமல் இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கலாம், ஒரு அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்லை படிக்க வைக்கணும்னு நினைக்கலாம், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கலாம். நிறைய தேவைகள் இருக்குது, தேடல்கள் இருக்குது. எந்த தேடல்களுக்குமே ஒரு தீர்வுங்கிறது எளிமையாக நம்மளால் எடுக்க முடியல. இந்த ஒரே ஒரு பாடலை நீங்கள் 21 நாட்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு உங்களுடைய தேடல்களுக்கு அருமையான விடை கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். கொஞ்சம் வார்த்தைகள் நீங்கள் கஷ்டப்பட்டு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு 3 லைன் தானே, ஒரு 6 நாள் 6 தடவை சொல்கிறதுக்கு என்ன ஒரு கஷ்டம் சொல்லுங்கள். ஆனால் இந்த பாடலை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வரியை சொல்லிடணும், அதை 6 முறை சொல்லணும். நீங்கள் எந்த ஒரு வேல்மாறல் படிச்சீங்கனாலும் சரி, இந்த வரியை சொல்லாமல் படிக்கக்கூடாது. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 முறை சொல்லிட்டு தான் இந்த பாடலை நீங்கள் படிக்கணும். ரொம்ப எளிமையான வழி. தினமும் 6 முறை சொல்ல முடியாதுங்களா? 21 நாட்கள் நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு அப்படிங்கிறது 21 நாட்களுக்கு உள்ளாரையே கிடச்சிரும். ஒரு சிலருக்கு ஒரு நாள்லே கிடைக்குது, ஒரு சிலருக்கு 9 நாளில் கிடைக்குது. நமக்கு எப்படி என்ன பிராப்தமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு 21 நாட்களுக்குள்ள மிக அருமையான தேர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.